அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை வளர்க்கறதுக்காக நிதி அளித்த அனைவருக்குமே நன்றி சொல்லியிருக்கக்கூடிய சீமான் இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே பொருளாதாரத்தில் ரொம்பவே பின்தங்கிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நாம் தமிழர் கட்சியையும் பிற கட்சி அளவுக்கு உயர்த்தணும் அப்படின்ற காரணத்தினால கட்சியோடைய நிர்வாகிகளும் சரி, கட்சிக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவங்களும் சரி, சீமான் இடத்துல பார்த்தீங்கன்னா நிதி உதவி வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி தான் சீமான் அவர்கள் நேற்று தினம் ஒரு திருமண நிகழ்வுல கலந்து கொள்ளும் போது அந்த திருமண நிகழ்வுக்கு வந்திருந்த முக்காவாசி பேர் சீமான் இடத்துல பார்த்தீங்கன்னா கட்சிக்கு நிதியாக சில பணத்தை வழங்கியிருக்காங்க. அதற்கு நன்றி சொல்ற வகையில் அந்த இடத்துல நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலே பார்த்தீங்கன்னா மைக்கு ஸ்பீக்கர் மூலம் அங்க நிதி வழங்கிய அனைவருக்குமே நன்றி அப்படின்னதோடு இல்லாம கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் கட்சியை இந்த அளவுக்கு உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்காகவே நான் இன்னும் அதிகமாக உழைப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிர்வாகிகளுக்கும் கட்சியுடைய ஆதரவாளர்களுக்கும் ரொம்பவே நன்றி சொல்லியிருக்காரு. மூன்றாவது பெரிய கட்சியாக மாறினதுக்கு பிறகு சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காக ஏகப்பட்ட கட்சிகள் வந்திருந்தாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அதோட மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கு. இதனை அடுத்து நேரடியாக திமுக கட்சியில இருந்தே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கு, கூட்டணிக்காக அழைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பணம் தான் முக்கியம் அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவங்களோட கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது குறித்து தான் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியான காளி அம்மாலும் அந்த ஒரு தருணத்தில் பேசியிருந்தாங்க. எங்களுக்கு பணம் முக்கியம் அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய அனைவருக்குமே நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, போன வாரம் கூட திமுக கட்சியிலிருந்து கூட்டணி அழைச்சாங்க. அப்படி நாங்கள் எல்லோருமே எங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமாக திமுக கட்சியோட கூட்டணி வச்சாலே போதும் அப்படின்னும், மக்களுக்காக உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு காளியம்மாள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனம் திறந்து அந்த ஒரு இடத்துல பேசியிருந்தாங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு எப்போதாவது நிதி வழங்கியிருக்கீங்களா அப்படின்ற உங்க கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.